அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். இருபத்தி நாலு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரதோஷமும் கார்த்திகை விரதமும் வருகிறது. இந்த இரண்டும் முக்கியமான விரதங்களாகும். இந்த நாளில் சிவனையும் முருகனையும் வணங்குவது சிறப்பான பலன்கள் கொடுக்கும். சிவனுக்கு இந்த பிரதோஷ நாளில் முக்கியமாக ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் மரண பயம் நீங்கி, தீராத வியாதிகள் இருந்தா கூட அந்த வியாதிகள் நீங்கி ஆரோக்கியமாக வாழ இந்த பிரதோஷ வழிபாடு அவசியம் செய்யலாம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் வரும். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷமானது மிகவும் முக்கியமான ஒரு பிரதோஷம். ஞாயிற்றுக்கிழமையுடன் வந்திருக்கும் இந்த பிரதோஷமானது மிருத்யுஞ்சய பிரதோஷம், மிகவும் அபூர்வமான சக்தி வாய்ந்த பிரதோஷமாகும். இந்த பிரதோஷத்துல வந்து போய் கலந்துகிட்டு வந்தா நிச்சயம் உங்க வேண்டுதல் எதுவாக இருந்தால் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். முக்கியமாக வேலை கிடைக்க வேண்டும், திருமணம் நல்லபடியாக நடக்க வேண்டும், உங்களுக்கு எந்த ஒரு காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த நாளில் சிவனை போய் வழிபாடு செய்து வரலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கால சர்ப்ப தோஷம் அல்லது நாகதோஷம் இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து திருமண தடைகள் ஏற்படும். அவங்க இந்த நாள்ல முருகனை போய் வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு கோயில்ல வந்து நாக சுப்பிரமணியன் முருகர் இருப்பார். அதாவது நாகத்துல வந்து முருகர் பெருமான் இருப்பார். அந்த மாதிரி கோவில்ல முருகன் இருந்தாங்கன்னா அவரை போய் நீங்க தரிசனம் செய்து வரலாம். இந்த மாதிரி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு எந்த காரியம் நல்லபடியாக நடக்க வேண்டுமோ அந்த காரியத்தை நினைத்து முருகனுக்கு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி அரளிப்பூ சாற்றி அவருக்கு உங்கள் பெயரை சொல்லி முருகனுக்கு அர்ச்சனை செய்து வரலாம். அதுவும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். முருகனையும் சிவனையும் சேர்த்து நம் வணங்கி வரலாம். இந்த நாளில் சிவனுக்கு ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீப முறையை பற்றி பார்க்கலாம். தீராத நோய்கள் இருக்கக்கூடியவர்கள், மரண பயம் இருக்கக்கூடியவர்கள், அடிக்கடி மனதில் ஏதாவது ஒரு பயம் இருந்து கொண்டே இருப்பவர்கள், அல்லது உங்க வீட்டுல வந்து வயதானவர்கள், ரொம்ப உடம்பு முடியாதவர்கள், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க அவங்களுக்காக இந்த விளக்கு வந்து ஏத்தி வரலாம். சில பேருக்கு ஜாதகத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த நாள்ல வந்து இந்த தீபத்தை ஏற்றி வரலாம். இந்த தீபத்தை வந்து நீங்க ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை நேரத்துலதான் ஏற்றணும். சூரிய ஓரை ஞாயிற்றுக்கிழமை வந்து காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சூரிய ஓரை இருக்கும்.
மதியம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரை இருக்கும். ஆனா அந்த நேரத்தில் இந்த தீபத்தை நம்ம ஏற்றக்கூடாது. இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரையும் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி வரலாம். கோவிலுக்கு போயிட்டு இந்த தீபத்தை ஏற்றலாம். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலே வந்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். பிரதோஷம் ரொம்ப முக்கியமான பிரதோஷம் என்பதால் சிவனுக்கு நீங்கள் அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி நீங்க கொடுக்கலாம். இந்த தீபத்தை வந்து ஒண்ணு காலையில நீங்க ஏத்தணும், அல்லது இரவு தான் இந்த தீபத்தை ஏத்தணும். நீங்க கோவிலுக்கு போயிட்டு அங்க இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரை, அதாவது ஒரு மணி நேரம் இந்த தீபம் வந்து எரிய வேண்டும். நீங்க கோவில் ஒரு எட்டு மணிக்கு ஏத்தி வச்சுட்டு கூட நீங்க வீட்டுக்கு வந்துடலாம். அப்படி கோவிலுக்கு போக முடியாத பட்சத்துல வந்து நீங்க வீட்டுல வந்து இந்த தீபத்தை ஏத்துங்க. வில்வ இலையை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நந்தியாவட்ட பூ கிடைச்சுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அது இந்த நாள்ல வந்து நந்தியாவட்ட பூ வந்து நம்ம வச்சு ஏத்தணும். அது நமக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எந்த ஒரு பயம் இருந்தா கூட அந்த நந்தியாவட்டையும் வில்வமும் சேர்த்து விளக்கு ஏற்றும் போது பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வந்து கிடைக்கும். நந்தியாவட்ட பூ உங்க வீட்டு பக்கத்துல இருந்தா நீங்க எடுத்து வச்சுக்கலாம். இல்ல உங்க வீட்டுல இருந்தா கூட நீங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த விளக்குக்கு வந்து இந்த இரண்டையும் வைத்து நம்ம விளக்கேத்தணும். அதுதான் முக்கியம். இந்த விளக்கு வந்து சிவனை வந்து நம்ம நினைச்சு ஏத்துறோம். அப்படி சிவபெருமானை நினைச்சு நம்ம ஏத்தும் போது நமக்கு ஏற்பட்ட அனைத்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் பயங்களும் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய வாய்ப்புகள் வரும். இந்த பிரதோஷம் வந்து நம்ம இந்த விளக்கு ஏத்துறோம். விளக்கு ஏத்திட்டு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க வந்து ஒரு பதினோரு பிரதோஷத்துக்கு இந்த விளக்கை வந்து நீங்க ஏத்திட்டு வரலாம். தீபமானது மிகவும் சக்தி நிறைந்த தீபம். ஏன்னா நம்ம சிவனை நினைச்சு ஏத்தும் போது அந்த விளக்குல சிவனுடைய ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கும். அதனால வீட்டுல பாத்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தா கூட அது சரியாகிவிடும். ஏத்துறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்தை நினைத்து மனதார வேண்டிக் கொண்டு இந்த தீபத்தை ஏத்தணும். ஒரு சிறிய தட்டு, எவர் சில்வர் தட்டை தவிர நீங்க மத்ததை பயன்படுத்திக்கலாம். இது நல்லா சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுட்டு நடுவுல ஒரு அகல் விளக்கு வச்சிருங்க. அதை சுத்தி நந்தியா வட்ட பூவை வச்சுட்டு அதை சுத்தி மேல அடுக்காக வில்வ இலைகளை வந்து வைக்கணும். நீங்க வில்வ மாலை இருந்தா கூட அந்த மாலையை சுத்தி அழகா வைக்கலாம். அந்த விளக்கு நீங்க இலுப்பை எண்ணெய் ஊத்தி விளக்கு ஏத்தலாம், ரொம்ப விசேஷம். அப்படி இலுப்பை எண்ணெய் எல்லாம் இல்ல அப்படின்னா பரவாயில்ல, நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு நீங்க சிவனை நினைச்சு ஓம் நம சிவாய என்று ஒரு பதினோரு முறை எந்த பிரச்சனை உங்களுக்கு தீர வேண்டும்னு நினைச்சிட்டு அந்த விளக்கு ஏத்தலாம். அந்த விளக்கு பக்கத்துல ஒரு செம்புல சுத்தமான தண்ணி மட்டும் வச்சிருங்க. அந்த விளக்குக்கு நேராக நீங்க தியானம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து அந்த தெய்வீகோட ஆற்றல் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க நல்லா உணர்வீங்க.
இந்த தீபம் கிழக்கு முகமாக பார்த்து தான் ஏத்தணும். ஒரு மணி நேரமாவது எரியணும். நீங்க பாத்துக்கோங்க. ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க அந்த விளக்க குளிர வச்சிடலாம். இந்த வழிபாட்டுக்கு பிரசாதம்லாம் வைக்கலாமா? அதெல்லாம் எதுவுமே வேணாம். நீங்க இந்த தீபத்தை மட்டும் ஏத்தி வச்சுட்டு முடிஞ்சா தியானம் பண்ணுங்க, வேற எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த விளக்கு எரியும் போது அந்த தெய்வீக அலைகள் வந்து நம்ம வீட்டை வந்து சுத்தி வந்துகிட்டே இருக்கும். எந்த பிரச்சனைக்காக இந்த விளக்கை வந்து நம்ம ஏத்தி சிவனை வழிபாடு செய்யறோமோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு நமக்கு கிடைக்கும். முக்கியமா கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். அப்படி இருக்க முடியாதவர்கள் கந்த சஷ்டி கவசம் படித்து வீட்டிலே முருகனை வழிபாடு செய்து வரலாம். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் இந்த விளக்கை ஏத்தி பாருங்க. உங்க வீட்டுல இருக்க பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து மன நிம்மதி கிடைப்பதோடு உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும். மரண பயம் இருந்தா கூட அந்த மரண பயத்திலிருந்து நீங்க விடுபடுவீர்கள். முக்கியமாக சூரிய ஓரையில தான் இந்த விளக்கு ஏத்தி வழிபாடு செய்யணும். அதை மட்டும் பார்த்துக்குங்க. இந்த நாளை தவற விடாதீர்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.